திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பிரமபுரம் ஞானசம்பந்த பெருமான் அவருடைய தந்தையாரின் பூஜை செலவுகளுக்காக செல்வம் வேண்டி பாடிய பதிகம். இப்பதிகத்தை நாமும் செல்வம் வேண்டி ஆனந்தமாக பாடுவோம். இறைவன் பெயர் பிரமபுரீஸ்வரர், அம்மையுடைய பெயர் திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். ஓர் உருவாயினை மானாங்காரத்து ஏரியல் வாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்தளிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை இருவரோடொருவன் ஆகி நின்றனை ஓரால் நீழல் உன்கழல் இரண்டும் முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை. இரு நதியரவமொடொரு மதி சூடினை ஒரு தாளீரையில் மூயிலை சூலம் நால்கால் மான்மாரி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இரு கோட்டொரு கரிகீடளி துரித்தனை ஒரு தனு இரு கால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் மஞ்ச கொன்று தல துற அவுணரை அறுத்தனை. ஐம்புலன் நாலாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானூர் ஏற்ற நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருவிற போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நாள் மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து அரங்கம் முதலெழுத்தோதி வரன்முறை பயின்றெழுவான் தன்னை வளர்க்கும் பிரமபுரம் பேணினை. அறுபதம் முரலும் வேணுபுரம் விரும்பினை இகலி அமர்ந்துணர் புகலி அமர்ந்தனை பொங்கு நாற்கடல் சூழ்வெங்குரு விளங்கினை பாணி மூலகும் புதயமில் மிகுந்த தோணிபுரத்து உறைந்தனை தொலையாயிரு நிதி வாய்ந்த பூந்தராயேந்தனை வரபுரம் ஒன்றுணர் சிரபுர துறைந்தனை ஒரு மலை எடுத்த இருதிரல் அரக்கன் விரல் கெடுத்தருளினை புறவம் புரிந்தனை முன்னீர் துயின்றோன் நான் முகன் அறியார் பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தனை எச்சன் ஏழிசையோன் கொச்சையை மேச்சினை ஆறு பதமும் மைந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கும்.
மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் அருவிலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும் அனைய தன்மையாதலின் நின்னை நினைய வல்லவர் இல்லை நீள்நிலத்தே நினைய வல்லவர் இல்லை நீள்நிலத்தே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.